கிளம்பிட்டேடா, போலாமா?
அம்மா ஏமா இப்படி பண்றீங்க? உங்களுக்கு வேணும்னா நீங்க போய் எடுத்துட்டு வர வேண்டியதானே?
டேய் நீயும் தான் வர, கிளம்பி வா.
சீ, இந்த வீட்ல இருக்கிறதுக்கே பிடிக்கிறமா.
ஏய் வாடா, வாய் மூடிட்டு.
அம்மா நீங்களே போங்கம்மா, நான் வரல.
ஏய் வாடா, அங்க பொண்ணே வருது, உனக்கு என்னடா, வாடா.
அம்மா உங்களுக்கு சாரி இருக்கணும்னு இங்க போய் எடுங்க, எதுக்கு என்ன கூப்பிடுறீங்க? நான் காலேஜ் போகணுமா, விடுங்கம்மா.
டேய் உனக்கும் சேர்த்து தான் எடுக்கணும், வா.
அம்மா ஏம்மா இப்படி பண்றீங்க?
சொன்னது மட்டும் செய் சிவா. வாடா வா.
உங்க இஷ்டத்துக்கே எல்லாத்தையும் நடத்துங்க, நீங்க என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க.
வாய் பேசாம வாடா.
ஏம்மா இப்படி பண்றீங்க? நேத்து இப்படிதான் லீவ் போட வச்சீங்க, இன்னைக்கும் ஏமா என்ன லீவ் போட வைக்கிறீங்க? ஒரு வாரமா நான் காலேஜுக்கு சரியாவே போல, ஏமா இப்படி பண்றீங்க?
ஏய் நாங்க வெளியில கார்ல இருக்கோம், வா டக்குனு.
அம்மா அம்மா ஏம்மா இப்படி பண்றீங்க?
ஏய் வாடா.
இன்னைக்கு காலேஜ் வேற லீவுமா, இல்லாட்டினா காலேஜ் கிளம்பி போயிருப்பேன். காலேஜ் லீவ்னால தான் உங்ககிட்ட சரின்னு விட்டுட்டேன். உங்ககிட்ட காலேஜ் இருக்கணும்னு சொல்லி பார்த்துட்டு என்ன விடவே மாட்டேங்கிறீங்க. ஏம்மா இப்படி பண்றீங்க? நான் வரலனாலும் விட மாட்டேங்கிறீங்க. நீங்க எல்லாம் போயிட்டு வர வேண்டியதானே, ஏன் என்ன என் உயிர் எடுத்துட்டு இருக்கீங்க? உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா? நான் தான் வரலங்கிறல்ல.
டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க, வாடா.
அப்படியே அந்த கார் ஓட்டும் போது எங்கேயாவது போய் இடிச்சிடணும்.
நான் எங்கம்மா காலையிலேயே கிளம்ப சொல்லிருக்கீங்க?
கிளம்பதான் சொன்னேன், இவ்ளோ அழகா கிளம்பி வந்திருக்கீங்க.
அத்தை நீங்க வேற, நீங்க சும்மா கிளம்புங்கன்னு சொன்னாலே அவ கிளம்புவா. இதுல நல்லா கிளம்பி வாங்கன்னு வேற சொல்லிட்டீங்க. நல்லா கிளம்பி வராம இருப்பாள் அத்தை.
என்னம்மா பொறாமையா?
ஆமா, எனக்கு ஒரு வேலை இல்ல பாரு. சரி நான் போயிட்டு வரேன். ஆ போயிட்டு வாங்க. சரிங்க, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. நீங்களும் வந்திருக்கலாம், நல்லா இருந்திருக்கும். ஐயோ இல்லைங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நீங்க போயிட்டு வாங்க.
அட எங்கம்மா சொல்லி தொலைங்களேன்.
என் பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு ட்ரெஸ் எடுக்கதான்.
அப்ப எனக்குமா?
உனக்கு இல்லாமையாடா, உனக்கும் தான்.
அப்ப என்ன புதுசா எடுத்து தரீங்க?
கல்யாணம் ஆகி முத முதல்ல எடுத்து கொடுக்கறது, உங்களுக்கு எடுத்து கொடுக்கணும் இல்லடா, அதுக்குதான்.
ஓ அப்படியேம்மா, சரி வாங்க போலாம். சரி அத்தை, போயிட்டு வரேன், பைமா.
ஆ சரிடா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
எப்படியோ காலேஜ்ல உள்ளாரே உட்கார்ந்து எப்படி ஓட்டுறதுன்னு நினைச்சேன், நீங்க வந்து கடைக்கு கூட்டிட்டு போறேன்ட்டீங்க.
டக்குன்னு எடுத்துட்டு வரணும்டி.
அம்மா ஃபோர் ஃபைவ் ஹார்ஸ் ஆகும், எனக்கெல்லாம் தெரியாதுமா.
அவ்வளோ நேரம் ஆகுமா?
அத்தை நான் வீட்டுல இருந்துடுறேன் அத்தை.
இல்ல கதிர், நீங்களும் தான் வரீங்க. அதானே, எங்களை மட்டும் எப்படி விட்டுட்டு நீங்க வீட்ல உட்கார்ந்துட்டு இருக்கலாம், நீங்களும் தான் வரீங்க.
அவ்வளவுதான், இன்னைக்கு என்னோட ஜோலி முடிஞ்சிச்சு.
ஆமா மாப்பிள்ள, நீங்க அவ்வளவுதான் பாத்துக்கோங்க.
ஏன் இந்த மாதிரி பிளான் எல்லாம் எடுக்கிறீங்க? கையில காசு கொடுத்துட்டு அவங்கள மட்டும் போக வச்சிடலாம்ல.
என்ன மாப்பிள்ள பண்றது, நம்ம போய் எடுத்து கொடுத்தாதான் நல்லா இருக்கும்னு சொல்லி நம்மளும் யோசிக்கிறது தான்.
சரி வாங்க போலாம் போலாம். அதானே நின்னு பேசிட்டே இருக்கீங்க, வாங்க.
சரிடா வாப்பலாம்.
அப்பா நீங்களுமா வரீங்க?
என்னடா நான் அப்படியே ஆபீஸ் போயிருவேன்.
ஆமாண்டா, அவர் அப்படியே ஆபீஸ் போயிடுவாரு.
அப்படியாம்மா, சரி வாங்க போலாம்.
வாங்க அத்தை, கார்லயே போயிடலாம் வாங்க.
ஆ சரி மாப்பிள்ள.
வாங்கக்கா உள்ளார போலாம்.
அம்மா நீங்களும் உள்ள இருப்போங்க, நான் அங்கேயே நிக்கிறேன்.
அப்பல நீங்களும் வாங்க, நம்ம போலாம். அதானே சிவா, நீங்களும் வாங்க போலாம்.
இல்லைங்க நான் வரல, நீங்க போயிட்டு வாங்க.
என்ன மாப்பிள்ளை இப்படி சொல்றீங்க? வாங்க. சரி வருவா வாங்க. டேய் மரியாதையா வாடா. சிவா வாங்க உள்ளார போலாம்.
இல்லைங்க நான் வரல, நீங்க போயிட்டு வாங்க.
அட வாங்குங்க.
எல்லாரும் ஏன் இப்படி பண்றாங்க?
நான் போகணும் நித்தி.
வாங்க.
இல்லடாமா தங்கச்சி, நான் ஒரு பத்து நிமிஷம் தான் இருப்பேன், வேலைக்கு போயிருவேன். நீங்க எல்லாம் பாத்துக்கோங்க, நீங்க எல்லாம் பாத்துருவீங்களா, பாத்துக்கோங்க.
சரிண்ணா நீங்க போயிட்டு வாங்க. பையன் கல்யாணத்துக்கு அப்படியே ஓடிட்டே இருங்க.
நாலான்றைக்கு தானே எது நாலான்றைக்கு நாளையில இருந்து நான் லீவ் போட்டிருக்கேன்.
சரி அக்கா விடுங்க, அவர் தான் போறேங்கறார்ல, நாளையில இருந்து லீவ் தானே விடுங்க. இவ்ளோ பேசுறீங்க, இவரே போயிட்டார் வேலைக்கு. சரிங்க நீங்க போங்க, நான் போறோம்.
ஆ நான் போயிட்டு வரேன். சரிம்மா நான் போயிட்டு வரேன்.
ஆ போயிட்டு வாங்க அங்கிள்.
சரி சிவா நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிப்பா.
சரி அக்கா வாங்க நம்ம போவோம். இப்ப எடுக்க ஆரம்பிச்சாதாங்க எடுக்க முடியும். ஆமா இப்ப எடுக்க ஆரம்பிச்சாதான் எடுக்க முடியுமா?
ஆ வாங்கக்கா, என்ன மாதிரி சாரி பாக்குறீங்க?
நிச்சயத்துக்கு பட்டு சாரி மாதிரி காட்டு தம்பி.
ஆ காட்டுறேங்க்கா பாருங்க. என்ன கலர்ல வேணும்னு சொல்லுங்க, அந்த மாதிரி கலர்ல எடுத்து போடுறேன்.
பா நீ எல்லா கலர்லயும் எடுத்து போட்டு நாங்க எதுன்னு பாத்துக்கிறோம்.
ஆ சரிக்கா. யாருக்கு நிச்சயம்?
இந்த பொண்ணு தான் இந்த பொண்ணுக்கு ஏத்த மாதிரி போடுறா.
ஆ சரிக்கா. அக்கா இந்த கலர்லயே உங்களுக்கு செட் ஆகும் பாருங்கக்கா.
என்ன வேணும்னு எடு மருமகளே. அத்தை நீங்க சொல்லுங்க எது நல்லா இருக்கு? எங்களுக்காமா நிச்சயம், உனக்கு தானே நிச்சயம், உனக்கு பிடிச்சதை எடு. அத்தை எனக்கு அந்த பேபி பிங்க் கலர் பிடிச்சிருக்கு அத்தை. என்னம்மா எல்லா பொண்ணுங்களும் அந்த பேபி பிங்க் எடுக்கிறீங்க? அத்தை இல்ல அத்தை, அதை கட்டினா கொஞ்சம் நல்லா இருக்கும் அத்தை. சரிடா உனக்கு என்ன பிடிக்குமோ அதை எடு.
எதுக்கா?
இந்த பேபி பிங்க் எடுத்து கொடுங்க.
இதுக்கு எந்த பேபி பிங்கா?
ஆ ஆமா அதுதான். அப்பா அதை பேக்கப் பண்ணிருப்பா.
ஆ சரி அக்கா.
சிவா உனக்கு ஓகே தானே?
அம்மா உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை எடுங்கம்மா. அக்கா வேற ஏதாவது சாரி ஏதாவது எடுக்கிறீங்களா?
ஆமாப்பா எடுக்கணும்ப்பா. ஆமாப்பா எங்களுக்கெல்லாம் எடுக்கணும். எங்க எடுக்கிறது?
அக்கா இங்கே எடுக்கலாம், எடுங்க.
ஆ சரிப்பா நீ எடுத்து போட்டு காட்டு.
அம்மா நீங்க பாத்துட்டு இருக்கம்மா, நான் வெளில நிக்கிறேன்.
ஆ சரிடா.
அக்கா வாங்க, என்ன எடுக்கிறீங்க?
இல்லப்பா இங்க ஒரு பொண்ணு நின்னுட்டு இருந்தாங்களே எங்க? பைத்தியம் அப்படி கேட்க கூடாதுடி. இங்க ஃபேமிலி நின்னுட்டு இருந்தாங்களே எங்க?
இப்பதாங்க போனாங்க அந்த சைடு சாரி எடுக்க.
ஓ சரிடா. அந்த பொண்ணு?
அந்த பொண்ணு இந்த சைடு ட்ரெஸ் பார்க்க போயிருக்காங்கக்கா.
ஓ அப்படியாடா சரிடா.
ஆமாக்கா, நீங்க என்ன எடுக்கிறீங்க?
இல்லடா அங்க எடுத்துட்டு இருக்காங்க, உங்களை பார்க்க தான் வந்தோம்.
சரிக்கா.
அடா எதுக்கு வந்தாங்க சாரி எடுக்க?
அக்கா உங்களுக்கு நிச்சயமா அதுக்கு வந்தாங்கக்கா.
அவங்களுக்கும் அந்த சைடு இருந்த பையனுக்கா?
ஆ ஆமாக்கா, உங்களுக்கு தான்.
சரிப்பா ரொம்ப thanks.
சரிக்கா.
ஏய் என்னடி இப்படி சொல்றாங்க? எனக்கு தெரிஞ்ச சங்கீதா சொன்னது உண்மையோ ஏதோ பிரச்சனை இருக்குமோ? ஏ அப்படின்னு தான் நினைக்கிறேன்டி. சரி இப்ப என்னதான் பண்றது? நம்ம போய் அந்த பொண்ணு கிட்ட கேட்டு பாப்போமா? ஏய் என்னடி கேக்குறது? ஏ நமக்கு போட்டா வாங்க தெரியாது, வா போய்க்கலாம். ஈ சிவானா வராங்கடி. மூஞ்ச கொஞ்சம் கூட மாத்தாத, தயவு செஞ்சு எதையும் சொல்லி வச்சிடாத. ஐயே நாளே எதுவும் சொல்லல, நீ முதல்ல எதுவும் சொல்லாம இரு. நீ ஓ ஓட்ட வாய் வச்சுட்டு சும்மா இருந்தாலே போதும்டி. ஆ ஓவர் சீன் போடுறடி. பக்கத்துல வந்துட்டாரு வாய மூடு.
அக்கா இங்கே நின்னுட்டு இருக்கீங்க, ஏதாவது பார்க்கணுமா?
ஐயோ இல்ல தம்பி, நீ கொஞ்ச நேரம் வாய மூடிட்டது.
அக்கா என்னக்கா ஏதாவது பார்க்கணுமான்னு கேட்டேன்.
உனக்கு அங்க கூப்பிடுறாங்க, நீ அங்க போ.
ஓ அங்க கூப்பிடுறாங்களா? சரிக்கா, சொன்னதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
அங்க கூப்பிடவே இல்ல, நான் சொல்றேன்னு போறான் பாரு எப்படின்ட்டு. ஈ பல்ல கட்டடி சிவானா வராரு. இப்படி சொல்லி சொல்லியே மாட்டி கொடுத்துருவ போலடி. தான்ப்பா சமாளிக்கணும், நல்லா அந்த சைடு திரும்ப கூட மாட்டேன். சரி நான் பாத்துக்கிறேன். நீ சிவானா சிரிச்சிட்டு வராரா சோகமா வராரா? இப்ப பாரு அங்க இருந்து சோகமா தான் வராரு. நம்மள பார்த்த உடனே இப்படி பல்ல காட்டுவாரு பாரு. ஆ ஓகே ஓகே, பல்ல காட்டிட்டாரு.
ஹைடா கோசைடி, இங்க எங்க?
அண்ணா அம்மா ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறேன், நாங்க அதான் வந்தோம்னா. ஆமா நான் அதுக்கு தானே வந்தோம்.
நீ என்ன மோதி திருப்ப மாட்டேங்கிற?
அண்ணா கொஞ்சம் கழுத்து வலிண்ணா, அவ்வளவுதானா? கீழே விழுந்து கொஞ்சம் கழுத்து சுளுக்கிருச்சுண்ணா, அவ்வளவுதானா?
ஓ அப்படியேடா, சரிடா.
ஆமாண்ணா நீங்க
அம்மாவுக்கு சாரி எடுக்கிறேன் நாங்க, அதுக்கு தான் வந்தேன்டா.
எப்படி போய் சொல்றாரு பாரு. ஈ வாய முறி. ஏன்னா ரெண்டு நாளா காலேஜுக்கு வரல?
கொஞ்சம் தலைவலிடா, அதனால தான்டா.
தலைவலி இருக்க தானே செய்யும்.
என்னடா?
இல்லனா தலைவலி அப்பப்போ வந்துட்டு போகும்ண்ணா.
ஆமாண்டா, கொஞ்சம் தலைவலி, அதனாலதான் காலேஜ் வரல.
அண்ணா நாளைக்கு வருவீங்களா?
இல்லடா, இன்னும் த்ரீ டேஸ்க்கு வரமாட்டேன்.
ஏன்னா வீட்ல ஏதாவது விசேஷமா? அதானே நான் எங்கெல்லாம் கூப்பிடாமலே செஞ்சிருவீங்க போல.
ஐயோ அப்படியெல்லாம் இல்ல, வீட்டுல எல்லாம் எந்த விசேஷமும் இல்ல, ஊருக்கு போறேன்டா, அவ்வளவுதான்.
ஓ ஊருக்கு போறீங்களாண்ணா? சரிண்ணா. சங்கீதா கிட்ட சொல்லிட்டீங்களாண்ணா?
இல்லடா.
ஆஹா எப்படி போய் சொல்றாரு பாரு. சரிண்ணா நாங்க போறோம்.
ஆ சரிடா.
என்ன சிவானாவே போயிட்டாரு. எங்க கூப்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்ப எப்படியும் நம்ம கிட்ட மறைக்கதான் பிளான் போடுவாரு. ஏய் கரெக்டா பாவுண்டி சங்கீதா. இப்ப என்ன தாண்டி சொல்றாரு? நம்ம கிட்ட சொல்லக்கூடாதுன்னு மறைக்கிறாரோ அப்படின்னு தான் நினைக்கிறேன். நம்ம கிட்ட சொன்னா கண்டிப்பா சங்கீதா கிட்ட சொல்லுவோம்ல, அதனால தான் நினைக்கிறேன்டி. விட அவருக்கே தெரியாம அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிடுவோம். பட் இப்ப அந்த பொண்ணு பாவம்லடி. ஏ ஆமா, இந்த கல்யாணத்தை ஸ்டாப் பண்ணா பொண்ணு பாவம் தான். இப்ப என்ன தாண்டி பண்றது? முதல்ல பொண்ணு கிட்ட போய் பேசுவோண்டி, அதுக்கப்புறம் பாத்துக்குவோம். ஏ ஆமாண்டி, முதல்ல போய் பொண்ணு கிட்ட பேசிட்டு வந்துரும். ஈ பொண்ணு கிட்ட போய் பேச வேணாம், முதல்ல போய் அவங்க அம்மா அப்பா கிட்ட பேசிக்குவோம். ஏன்டி அப்படி சொல்ற? இப்ப டைரக்டா போய் பொண்ணு கிட்ட பேசினாதான் ஏதாவது தப்பா நினைச்சுக்குவாங்க. அதனால போய் அம்மா கிட்ட பேசிட்டு வந்துருவோம். சிவானா சீக்கிரம் கல்யாணம் பண்றாங்கன்னா சிவானாவோட விஷயம் அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதனால போய் அம்மா கிட்டயே பேசுவோம், ஓகேவா? அப்பதான் நம்ம போய் அந்த பொண்ணு கிட்ட பேசும்போது கூட சந்தேகம் வராது. எப்படிம்மா போய் பேசுவ? ஏ வாயால தான் வா போய்க்கலாம், பாத்துக்கலாம் வா. சரி வா போலாம். ஏ எதையும் சொதப்பிட கூடாது. நம்ம போயிட்டு பொண்ணோட ஃப்ரெண்டுன்னு தான் சொல்லணும், ஓகேவா? சிவானாவோட ஃப்ரெண்டுன்னு சொன்னா கண்டிப்பா நம்மள விளையாட விட மாட்டாங்க, ஓகேவா? சரிடி. முக்கியமா நிச்சயத்தை பத்தி பேச அந்த பொண்ணு நிச்சயம் சொல்லியிருந்தான்னு சொல்லிடு, ஓகேவா? ஏ ஆமா ஓகேவா. எதுக்கு வந்தாங்க சாரி எடுக்க?
அக்கா உங்களுக்கு நிச்சயமா அதுக்கு வந்தாங்கக்கா.
அவங்களுக்கும் அந்த சைடு இருந்த பையனுக்கா?
ஆ ஆமாக்கா, உங்களுக்கு தான்.
சரிப்பா, ரொம்ப thanks.
சரிக்கா.
ஏய் என்னடி இப்படி சொல்றாங்க? எனக்கு தெரிஞ்ச சங்கீதா சொன்னதான் உண்மையோ, ஏதோ பிரச்சனை இருக்குமோ? ஏ அப்படின்னு தான் நினைக்கிறேன்டி. சரி இப்ப என்னதான் பண்றது? நம்ம போய் அந்த பொண்ணு கிட்ட கேட்டு பாப்போமா? ஏ என்னடி கேக்குறது? ஏ நமக்கு போட்டா வாங்க தெரியாது, வா போய்க்கலாம். ஈ சிவானா வராங்கடி. மூஞ்ச கொஞ்சம் கூட மாத்தாத, தயவு செஞ்சு எதையும் சொல்லி வச்சிடாத. ஐயே நாளே எதுவும் சொல்லல, நீ முதல்ல எதுவும் சொல்லாம இரு. நீ ஓ ஓட்ட வாய் வச்சுட்டு சும்மா இருந்தாலே போதும்டி. ஆ ஓவர் சீன் போடுறடி. பக்கத்துல வந்துட்டாரு, வாய் மூடு.
அக்கா இங்கே நின்னுட்டு இருக்கீங்க, ஏதாவது பார்க்கணுமா?
என்ன நடந்தாலும் கையை விட்டுறாதடி, நான் மயந்துருவேன். விட மாட்டேன்டி, நாம இருக்கும் பயமே. அதான் என்ன முன்னாடி தள்ளி விட்டு நீ பின்னாடி வந்துட்டியோ? நீ பிளான் போட்டு நான் பண்ணல. சரி வாயை மூடிட்டு பேசு. இவங்க தான் அம்மாவா? ஏ ஆமாண்டி பேசி. பெரியமாவா இருந்தா அதெல்லாம் இல்ல, வாயை மூடிட்டு பேச. அவங்க பாரு நம்மளே பாத்துட்டு இருக்காங்க. பெரியமாவா இருந்தாலும் அம்மான்னு வருதுல, பேசுவோம் வா. ஹாய்மா.
யாருப்பா? நான் நந்தினியோட ஃப்ரெண்ட், உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். அட எனக்கு தெரியலையே, கொஞ்சம் சரியா தெரியல நீங்க யாருன்னு. அம்மா மறந்துட்டீங்களா? ஒன் இயரா அமெரிக்காவுக்கு போயிட்டோல, அதனால தான் நான் கொஞ்சம் மறந்துருச்சு போல. ஓ, அதனால தான் மறந்துட்டீங்களாம்மா? சரி விடுங்க. அவளுக்கு நிச்சயம் கேள்விப்பட்டேன், அதுக்கு தான் வந்து அவளை பார்க்க. ஆமாண்டா, அவளுக்கு நிச்சயம் நடக்க போகுது. பாத்தீங்களாம்மா, எங்களால ஒரு வார்த்தை கூப்பிடல. சரி விடுறா, இப்ப கூப்பிட்டுறேன் வாங்க. நிச்சயத்துக்கு கண்டிப்பா நீங்க வரணும். என்னடி பொஸ்க்குன்னு இப்படி கேட்ட? ஏ அமைதியா இரு, நிச்சயத்துக்கு போனாதான் நம்மளால இது பண்ண முடியும். சரிம்மா, கண்டிப்பா வந்துடுறோம். நீங்க கூப்பிடலனாலுமே நாங்க வந்துருவோமா. என்ன மண்டபம்னு சொல்லிருங்கம்மா. ஆ சரி. அம்மா, எங்கம்மா அவ? அவ அந்த சைடு நிக்கிறா பாருடா. அம்மா இவங்க யாரும்மா? மாப்பிள்ளையோட அம்மாவா? ஆ ஆமாண்டா. அம்மா நீங்க எப்படி இருக்கீங்க? ஆ நல்லா இருக்கோம்டா. ஆ சரிம்மா. சரிம்மா, நாங்க போய் அவளை பார்த்துட்டு வரோம். சரிடா போயிட்டு வாங்க, அவ அங்கிட்டு தான் நிக்கிறா. ஆ சரிம்மா, நீங்களா ட்ரெஸ் எடுத்தாச்சா? பார்த்துட்டே இருக்கோம்டா. ஆ பொறுமையாவே எடுங்கம்மா, அதெல்லாம் பொறுமையா தேடி எடுக்கணும். ஆமாண்டா, பொறுமையா தேடி, ஒருத்தர் கூட மிஸ் பண்ணிட கூடாது, அதான் பொறுமையா பார்த்துட்டே இருக்கோம். ஆ சரிம்மா, நாங்க போயிட்டு வரோம். ஆ சரிடா. பா, ரெண்டு பேரும் நல்ல பொண்ணு, எப்படி கேக்குறாங்க எப்படி பேசுறாங்க பாத்தீங்களா? அதான் பாருங்க, நான் கூட மறந்துட்டேன், அவங்க ஞாபகம் வச்சு என்கிட்ட பேசுறாங்க பாருங்க. நான் யாருன்னு கூட தெரியாது, ஆனா நல்லா இருக்கீங்களான்னு கேட்டாங்க பாத்தீங்களா? அங்க நிக்கிறாங்க அவங்க. ஆமா நல்லா அம்மா அப்பா நல்லா வளர்த்துருக்காங்க. ஆமா நல்லா வளர்த்துருக்காங்க. இந்த மாதிரி பொண்ணுங்களா கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்க வேண்டியதான். ஆ சரி வாங்க போலாம். எப்படியோ உங்ககிட்ட பேசியாச்சு. நாளைக்கு நிச்சயம் போறோம். இந்த கல்யாணத்தை ஸ்டாப் பண்றோம். நாளைக்கு இல்ல நாளான்றைக்கு ஏதோ ஒரு நாள் விடு, கண்டிப்பா நம்ம சங்கீதாக்காக இந்த கல்யாணத்தை ஸ்டாப் பண்றோம்டி. ஏ ஆமாண்டி, ஆனாலும் கஷ்டமா இருக்குடி அந்த பொண்ணை நினைச்சா. பாவம் தான், என்ன பண்றது, அதெல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம் விடு. அந்த பொண்ணுகிட்ட வேணா நம்ம முன்னாடியே சொல்லிடலாம். ஆமாண்டி, நீ சொல்ற மாதிரி நான் அந்த பொண்ணுகிட்ட முன்னாடியே சொல்லிடலாம். அந்த பொண்ணு தேடுற காணவே காணோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் இந்த விஷயத்தை யார்கிட்டயும் சொல்ல வேணாம், ஓகேவா? ஆமா, நீ சொல்ற மாதிரி கரெக்டா. நம்ம முதல்ல என்ன பண்ணுவோம்னு யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் சொல்லிக்கலாம். ஏன் அங்க பாரு, அந்த பொண்ணு அங்க நிக்கிறா. ஏ சரி வா வா, பொறுமைடி. ஏ அப்புறம் ரிட்டர்ன் எங்கேயாவது போயிருண்டி, வாடி. ஏ ஆமா வா போலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வீடியோ வரல, ஏன்னா கொஞ்சம் தலைவலியா இருந்துச்சு. இன்னைக்கும் கொஞ்சம் தலைவலியா இருக்கு. நாளைக்கு முடிஞ்ச அளவுக்கு ஜாஸ்தி டைம் போட பார்க்குறேன். Okay friends, bye friends.